இன்று குப்பை தொட்டி என்பது பலரது வீட்டில் கிச்சன்களில் தான் இருக்கும். அதுவும் அப்பார்ட்மெண்ட்டுகளில் கட்டாயம் வீட்டிற்கு உள்ளே தான் குப்பை தொட்டி இருக்கும். அவ்வாறு வைக்கப்படும் குப்பை தொட்டியிலிருந்து வரும் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்துவது நம்மளுடைய வேலையாக இருக்கும். துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தி விட்டாலும் அதனால் வரும் ஈக்களை என்ன செய்வது? இப்படி குப்பையை சுற்றிலும் ஈக்கள் மொய்ப்பது சமையலறை ஆரோக்கியத்திற்கு நல்லது அல்ல. அதனால் தேவையற்ற உடல்நிலை பிரச்சனைகள் வரலாம். எனவே இந்த டிப்ஸை பயன்படுத்தி குப்பை தொட்டியை சுற்றி வரும் ஈக்களை இன்றே விரட்டி அடியுங்கள். இதற்காக நீங்கள் அதிகம் விளம்பர வேண்டிய அவசியமில்லை. அதற்கான வைத்தியம் உங்களுடைய கிச்சன்லேயே இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, கிராம்பு தாங்க. ஆம், கிராம்பு ஒரு வலிமையான வாசனை நிறைந்ததுங்க. அதை வைத்திருக்கும் டப்பாவை திறந்து சில நொடிகள் வாசனை நீண்டிருக்கும். அப்படி ஒரு கிராம்பை குப்பை தொட்டிக்குள் போட்டு வையுங்கள், அல்லது அதனை மூடியில் வைத்து மூடலாம். இவ்வாறு செய்வதால் கிராம்பு வாடைக்கு ஈக்களே வராது. குப்பை தொட்டியில் அதன் வாசனையால் ஈக்கள் ஓடிவிடும். அது மட்டுமின்றி துர்நாற்றம் தொல்லையும் இருக்காது. இரண்டாவதாக, 10 கிராம்பு ஒரு பருத்தி துணியில் கட்டி அதை குப்பை தொட்டியில் அடியில் போட்டு வையுங்கள், அல்லது அதன் மூடியில் கட்டிவிடுங்கள். இப்படி செய்தால் ஈக்கள் வராது. மூன்றாவதாக, கிராம்பு எல்லையை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நிரப்பி அவ்வப்போது குப்பை தொட்டியில் உள்ளேயும் மேற்பரப்பிலும் ஸ்ப்ரே செய்யுங்கள். இவ்வாறு செய்யும் போது ஈக்கள் குப்பை தொட்டி பக்கமே வராது, துர்நாற்றமும் இருக்காது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.